1971ஆம் ஆண்டில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது எம்ஜிஆரின் அயராத உழைப்பும் பிரச்சாரமும் சேர்ந்ததினால் 158 உறுப்பினர்கள் வெற்றி பெறும் நிலைக்கு உயர்ந்தது. இத்தகைய வெற்றிக்கு முழு காரணம் எம்ஜிஆர் தான் என்று மக்கள் நினைத்த வேளையில் பொறாமை கொண்ட சிலர் பொறுக்க முடியாத அளவில் புலம்பத் தொடங்கினர். யாருக்கு அதுநாள் வரை எம்ஜிஆர் உதவிக்கரம் நீட்டி வந்தாரோ அவரே வெறுக்கும் சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டார். அதன் மூலம் கருத்து வேறுபாடுகளும் வளரத் தொடங்கின. அதனால் எம்ஜிஆர் மீது குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டன. கூட்டத்தில் கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டுகள்: மதுவிலக்கு திட்டம் ரத்து செய்யப்படுவதை கோவையில் ஆதரித்தவர் இப்போது அந்த தீர்மானத்தை எதிர்ப்பது, சட்டமன்ற மேலவை அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை கூறியது, கட்சி பொதுக்குழு நிர்வாக குழுவில் பேசி முடிவெடுக்க வேண்டிய விவரங்களை மக்கள் மத்தியில் பகிரமாக பேசி மக்கள் மனதில் குழப்பத்தை உருவாக்கியது. இத்தகைய குற்றச்சாட்டுகளின் மூலம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு காக்க வேண்டிய எம்ஜிஆர் மீது உடனே நடவடிக்கை எடுத்தனர். கருத்து மோதல்களில் உச்சகட்டமாக 1972ஆம் ஆண்டில் அக்டோபர் 10ஆம் நாள் கட்சியிலிருந்து எம்ஜிஆர் நீக்கப்படுகிறார் என்ற அறிவிப்பும் வெளிவந்தது. தம் ஆதரவாளர்களுடன் கலந்து பேசி அடுத்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பற்றி ஆலோசனை செய்தார். ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் நாளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் தனி கட்சி தொடங்கப்பட்டது. இருப்பினும் இந்த கழகம் இந்தியா முழுவதும் பரவ வேண்டும் என்ற பரந்த நோக்கத்தின் அடிப்படையில் அதிமுக என்பதனை பின்னர் அனைத்திந்திய அண்ணா திமுக என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டது.